டாஸ்மாக் அமைச்சரா இருக்கும்போது ஊழல் செஞ்சு கொண்டு இருக்கிறார் ஆக ஓடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார் போடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார் ஆக இதுதான் இது ஜனநாயக நாடு எங்களை தடுக்க முடியாது காவல்துறை ஏன் இங்கே வந்து இருக்கிறார்கள் என்ன குற்றம் செய்தோம் நாங்க அவங்க வாரண்ட் வச்சிருக்காங்களா முதனி ஊழல் செஞ்சியா இல்லையா ஊழல் செய்தீர்களா இல்லையா கமிஷன் வாங்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா ப்ராபபிளி ஒரு அண்ணாமலை குறைவா சொல்லிட்டாரு கவலைப்படுறாரோ என்னமோ என்ன பொறுத்த வரைக்கும் காலையில விருந்தினர்கள் அதிகமாக வீட்டிற்கு வந்து விட்டார்கள் விருந்தினர்களாக நமது காக்கி சகோதரர்கள் வந்து விட்டார்கள் எதுக்கு தெரியல நாங்க ஒரு அமைதியான ஒரு போராட்டத்தை அறிவிச்சோம் நாங்க அது ஜனநாயக நாட்டில போராடுவதற்கு அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கிறது நாங்க ஏற்கனவே இந்த போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்து இருக்கிறோம் அறிவித்த பின்பு இன்று காலை அதிகாலையில் இருந்து எனது வீட்டை சுற்றி காவல்துறையினர் போலீஸ் ஆனால் போலீஸ் அடக்குமுறை இருந்தாலும் இந்த வெளிக்கொணர்வதில் பாரதிய ஜனதா கட்சி எந்த விதத்திலும் நாங்கள் சுணங்க மாட்டோம் எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது மக்களின் பணம் சுருட்டப்படுகிறது இந்த ஆயிரம் கோடி என்பது ஆரம்பம்தான் பல லட்சம் கோடிகள் இதில் சுருட்டப்பட்டிருக்கிறது ஏற்கனவே இந்த டாஸ்மாக் அமைச்சர் அதற்காக பெயர் போனவர் அதனால்தான் நான் சொன்னேன் அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் போதும் ஊழல் செஞ்சார் அவர் வந்து டாஸ்மாக் அமைச்சராக இருக்கும் போது ஊழல் செஞ்சு கொண்டிருக்கிறார்

என்ன குற்றம் செய்தோம் காலையிலிருந்து வந்து எங்களோட தொண்டர்கள் எல்லாரையும் நான் பாராட்டுகிறேன் எல்லாரும் போர் வீரர்களை போல துணிச்சலாக கைதாகி கொண்டிருக்கிறார்கள் இன்று போர் ஆரம்பித்து விட்டது தமிழகத்தில் உள்ள ஊழல் அத்தனையும் நாங்கள் வெளிக்கொணர்வோம் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஓயாமல் நாங்கள் பாடுபடுவோம் நாங்கள் மக்களோடு இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் நீங்கள் வந்து ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்ன உடனே அமலாக்கத்துறையும் வந்து ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்கிறத வந்து சிந்தி சொல்றாரு அது எப்படி வந்து ஒரே சிகிர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே சரியா சமயம் அமலாக்கத் துறையின் தகவலை தான் அண்ணாமலை வெளிக்கொண்டு வந்துருக்கா சும்மா இதெல்லாம் முன்னாள் சோனியா நீ முன்னாள் வருகிறாய் முன்னாள் இதெல்லாம் சும்மா ஜிம் பண்ணிட்டு இருக்கிறாங்க முதனி ஊழல் செஞ்சியா இல்லையா ஊழல் செய்தீர்களா இல்லையா கமிஷன் வாங்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா பிராபபிளி ஒரு நாள் குறவா சொல்லிட்டாரு கவலைப்படுறாரோ என்னமோ என்ன பொறுத்த வரைக்கும் நாம நிறைய செஞ்சுட்டோமே என்ன குறவா சொல்றாங்க அப்படி வேணா இருக்கலாமே தவிர இன்னும் ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாங்களே நம்மள நினைக்கலாமே தவிர மத்தபடி அவங்க மனசாட்சிக்கும் தெரியும் ஆட்சிக்கும் தெரியும் மனசாட்சிக்கும் தெரியும் அவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள் கமிஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஆக இதை நாங்கள் வெளிக்கொணர்கிறோமே என்ற பயம் அவர்களுக்கு அதனால் பயந்து போய் காலையில் இருந்து ஏதோ குற்றம் செய்தவர்கள் வீட்டை சூழ்ந்து கொள்வதை போல இப்படி போலீஸ் குற்றம்

சுருட்டப்படுவதை பாரதிய ஜனதா கட்சி எக்காலத்திலும் ஒப்புக்கொள்ளாது என்பதை நான் தெரிவித்துக்